திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் தெய்வச் சேக்கிழார் சுவாமிகள் அருளிய பெரிய புராணம் ஆனாய நாயனார் புராணம். அதற்கு யாழ்ப்பாணத்து நல்லூர் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகநாவலர் பெருமான் அருளிய சூசனம். ஆனாய நாயனார் புராண சூசனம். ஸ்ரீ பஞ்சாக்ஷரத்தை வேய்ங்குழலினால் வாசித்தல். அனாதி தொடங்கி தம்மை வருத்தும் பிறவி நோயினின்றும் நீங்கி உய்ய விரும்புவோர்க்கு அந்நோயை நீக்கவல்ல பரம வைத்தியராகிய சிவனை உணர்த்தும் மந்திரம் ஸ்ரீ பஞ்சாக்ஷரமேயாம். ஆதலால் இப்பஞ்சாக்ஷரத்தை சிவன் மாட்டு இடையறாது வளரும் மெய்யன்பினால் மனம் கசிந்து ஓதுவோர் முக்தி பெறுவர். காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதநாமம் நமச்சிவாயவே என்றார் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார். சிவநாமத்தை வாளா ஓதலினும் இசைநூல் பயிற்சியின் மிக வல்லவராகி ஏழிசைகளின் முறை வழுவாது முப்பத்தி இரண்டு ராகங்களுள் அவ்வக்காலத்துக்கு ஏற்ற ராகத்தினோடும் வேய்ங்குழலால் வாசித்தல் தமக்கும் அதனை கேட்கும் பிறருக்கும் சிவன் மாட்டு அன்பை வளரச் செய்யும். இதனாலன்றோ சிவநாமம் கீதத்தோடு கூடுமாயின் சிவன் மிகப் பிரீத்தியுற்று எல்லையில்லா திருவருளை சுரப்பர் என்க. அது விளக்கினார் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதிற்றியாகும் துளக்கி நன் மலர் தொடுத்தால் தூய விண் நேறலாகும் விளக்கிட்டார் பேறு சொல்லின் மெய்ந்நெறி ஞானமாகும் அளப்பில் கீதம் சொன்னார்க்கு அடிகள்தாம் அருளுமாறே. இறவா வரம் பெற்றேன் என்று மிக்க விராவணனை இருபது தோள் நெறிய ஊன்றி உறவாகி இன்னிசை கேட்டு இரங்கி மீண்டே உற்ற பிணி தவிர்த்தருள வல்லான் தன்னை மறவாதார் மனத்தென்றும் மன்னினானை மாமதிய மலர்க்கொன்றை வன்னி மத்தம் நறவார் செஞ்சடையானை நள்ளாற்றானை நான் அடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே என்று திருநாவுக்கரசு நாயனார் தேவாரங்களாலும் உணர்க. சிவநாமங்கள் எல்லாவற்றிலும் சிறந்த ஸ்ரீ பஞ்சாக்ஷரத்தை வேய்ங்குழலினால் வாசித்து பெரும் பயன் பெற்றமையால் சிறப்புற்றவர் இவ் ஆனாய நாயனார். சிவனது திருவடிகளையே அன்றி பிறிதொன்றையும் சிறிதும் பற்றாத இந்நாயனார் அத்திருவடிகளில் எல்லையில்லாத அன்பை வளர்த்தற்கு கருவி கீதத்தின் மிக்கது பெரிது இன்று என்னும் கருத்தால் அன்றோ ஸ்ரீ பஞ்சாக்ஷரத்தை வேய்ங்குழலால் வாசித்தலை தொழிலாக கொண்டார். அது இங்கே தம் பெருமான் அடி அன்புறு கானத்தின் மேவு துளைக் கருவி குழல் வாசனை மேல் கொண்டார் என்பதால் உணர்த்தப்பட்டது. இவர் உருகி ஒன்றிய சிந்தையில் அன்பை உடையவர் ஆகி வாசித்த இவ்வேய்ங்குழல் வாசனையானது எவ்வுயிர்களையும் இசை மயமாக்கி கசிந்து உருகச் செய்த பெருவியப்பை இங்கே ஆசிரியர் சேக்கிழார் நாயனார் விரித்துரைத்த அருமை திருவாக்குகளே எம் போலிகளுக்கு கல் நெஞ்சையும் கசியச் செய்யுமாயின் அவ்வாசனையின் பெருமையை யாமா கூறவல்லம். இந்நாயனார் தமக்கு மாத்திரமன்றி எவ்வுயிர்க்கும் பயன்படுவதாய் நினைப்பினும் கேட்பினும் இனிமை பயக்கும் இத்திருத்தொண்டை சிவன் மாட்டு இடையறாது முருகி வளரும் மெய்யன்போடு செய்தமையால் அன்றோ பொய்யன்புக்கு எட்டாத பொற்பொதுவின் நடம் புரியும் சிவன் இவருக்கு வெளிப்பட்டு எப்பொழுதும் செந்நின்ற மனப் பெரியோர் திருக்குழல் வாசனை கேட்க இந்நின்ற நிலையே நம்பால் அணைவாய் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். திருச்சிற்றம்பலம்.